நாம் நம்முடைய வாழ்க்கையில் அடிக்கடி சந்திக்கிற ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னா கோபம். சின்ன ஒரு எரிச்சல், அப்புறம் அது பெருசாகி கடைசியில் வாய் தகராறு, மன கஷ்டம் அப்படின்னு பலதையும் கொண்டு வந்து விட்டுடும். இந்த கோபத்தை எப்படி ஜெயிக்கிறது அப்படின்னு தான் இந்த ஜென் கதையில பார்க்க போகிறோம். பல வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஊரில் ஒரு பெரிய ஜென் குரு இருந்தார். அவர் ரொம்ப அமைதியானவர். எதை பார்த்தாலும் சிரிப்பார், எல்லார்கிட்டையும் அன்பாக இருப்பார். அவரை பார்க்க போகிறவங்களுக்கு மனசில் ஒரு நிம்மதி வரும். ஆனால் அந்த ஊருக்கு ஒரு இளைஞன் புதுசாக வந்தான். அவனோட மனசு முழுக்க எந்நேரமும் எரிச்சலும் கோபமும் தான் இருக்கும். அவனுக்கு அந்த ஜென் குரு மேலே ஒரு பொறாமை. எப்போவுமே இவர் மட்டும் ஏன் இவ்வளோ கூலாக இருக்காரு, எப்படியாவது இவரோட நிதானத்தை கலைச்சி பார்க்கணும் அப்படின்னு முடிவு பண்ணான். அவன் நேராக குரு இருக்கிற இடத்துக்கு போனான். குரு ஒரு மரத்தடியில் கண்ணை மூடிட்டு தியானம் செஞ்சிட்டு இருந்தாரு. அந்த பையன் என்ன பண்ணான்னா குருவை வாய்க்கு வந்தபடி திட்ட ஆரம்பிச்சான். அசிங்கமா கேவலமா வார்த்தைகளை அள்ளி வீசினான். சுத்தி இருந்த சீடர்கள் எல்லாருக்கும் தலைக்கு மேல கோபம் வந்துச்சு. அடப்பாவி, குருவை இப்படி பேசுறியே அப்படின்னு அவங்க அவனை அடிக்க போனாங்க. ஆனா அங்க ஒரு ஆச்சரியம் நடந்துச்சு. ஜென் குரு கண்ணை திறக்க கூட இல்லை. அப்படியே சிலை மாதிரி அசையாம அமைதியா உட்கார்ந்து இருந்தாரு. அந்த பையனும் கத்தி கத்தி சலிச்சு போனான். கடைசியில இவரை ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு வெறுத்து போய் அங்கே இருந்து கிளம்பி போயிட்டான். அவன் போனதும் சீடர்கள் எல்லாரும் குரு கிட்ட கேட்டாங்க, குருவே, அவன் உங்களை எவ்வளவு மோசமா பேசினான், நீங்க ஏன் அமைதியா இருந்தீங்க, ஏன் ஒரு வார்த்தை கூட திருப்பி கேட்கல அப்படின்னு கேட்டாங்க. குரு மெதுவா கண்ணை திறந்து சிரிச்சுக்கிட்டே, சும்மா யோசிச்சு பாருங்க, நான் உங்களுக்கு ஒரு பரிசு பொருளை தர்றேன், ஆனா நீங்க அதை வாங்க மறுத்துட்டீங்கன்னா அந்த பரிசு யார்கிட்ட இருக்கும் அப்படின்னு கேட்டாரு. சீடர்களும் உடனே அது உங்ககிட்டே தான் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. குரு தலையாட்டிட்டு, அதுதான் விஷயம், அந்த பையன் என்னோட கோபத்தை கிளப்பணும் அப்படின்னு வசைமொழிகளை ஒரு பரிசா கொண்டு வந்தான். ஆனா நான் அதை ஏத்துக்கல. அப்போ அந்த கோபம், அந்த திட்டு எல்லாம் யார்கிட்ட திரும்ப போகும்? அவன்கிட்டே தான் திரும்ப போகும். சீடர்களுக்கு அப்போதான் விஷயம் புரிஞ்சு அவங்க அமைதியானாங்க. இந்த கதை நமக்கு சொல்றது என்னன்னா, கோபம் அப்படிங்கிறது ஒரு நெருப்பு. மற்றவங்க அந்த நெருப்பை பற்ற வைக்க முயற்சி பண்ணலாம். ஆனால் நாம் நம்ம கையை அதில் வச்சு காயப்படுத்திக்க தேவையில்லை. நாம் ரொம்ப கூலாக நிதானமாக இருக்கும்போது மற்றவங்களோட கோபம் நம்ம கிட்ட வராது, அது அவங்களுக்கே திருப்பி போயிடும். நம்ம மனசு ஒரு குளம் மாதிரி. வெளியில இருந்து கல்லை தூக்கி போட்டாலும் கொஞ்ச நேரம் அலை வரும். ஆனால் அப்புறம் அது அடங்கி மறுபடியும் அமைதியாகிடும்.
அதே மாதிரி கோபம் வரும்போது உங்கள் நிதானத்தை உங்கள் பவராக மாற்றுங்க. இனிமே யாராவது உங்களை திட்டினாலோ கோபத்தை வரவழைக்க பார்த்தாலோ இந்த கதையை ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களோட அமைதி தான் உங்களை ஜெயிக்க வைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாம் நாளைக்கு மீண்டும் சந்திக்கலாம்.